வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பின்வாங்கிய தமிழரசு கட்சி கடையடைப்பு திகதியில் மாற்றம். அச்சுறுத்தும் மரணங்கள். யாழ் தொண்டமனாரில் சடலமாக மீட்கப்பட்ட பெண். அப்படி ஒரு செயற்பாட்டில் சந்திரிகா ஈடுபடவே இல்லை, வெளியானது தகவல். நாமலுக்கு இறுகும் பிடி, வங்கிக் கணக்குகள் குறித்து விசாரணை. சிலை வைத்து கொண்டாடப்பட வேண்டிய வீரர் மகிந்த, புகழாரம் சூட்டும் நபர். உட்கட்சி பூசலை வெளிச்சம் போட்டு காட்டும் அனுர அரசு, அர்ச்சுனா எம்பி வெளிப்படை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சி நடத்துவதாக அறிவித்துள்ள கடையடைப்பு எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மடுத்தேவாலய உற்சவம் மற்றும் நல்லூர் உற்சவ வேளைகளில் இந்த விசேட தினங்களை கருத்தில் எடுத்து இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். மடுத்தேவாலய உற்சவத்தையொட்டி மன்னார் குரு முதல்வருடனும் ஏனைய குருமாருடனும் சுமந்திரன் நேற்றைய தினம் மன்னாரில் கலந்துரையாடல் நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தொண்டமனாறு கடல் நீரேரியிலிருந்து பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பெண்ணின் சடலம் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மீன்பிடிக்கச் சென்ற கடற்றொழிலாளர்கள் மிதந்து கொண்டிருந்த சடலத்தைக் கண்டு காவல்துறையின் அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு தகவல் வழங்கினர். அதன் அடிப்படையில் அங்கு சென்ற அச்சுவேலி காவல்துறையினர் விசாரணைகளை நடத்தியதுடன் சடலத்தையும் மீட்டுள்ளனர். சடலம் தொடர்பான விசாரணைகள் மேலதிக விசாரணைகளுக்காக மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தேர்தல் ஊடாகத்தான் ஆட்சி மாற்றம் இடம்பெற வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்தார். சிலவேளை நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலம் ஊடாக அந்த மாற்றம் இடம்பெற்றால் எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் பொழுதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். ஆட்சிக்கு வருவதே ஐக்கிய தேசிய கட்சியின் முயற்சியாக இருக்கிறது. அதற்காக தனித்தும் கூட்டணியாகவும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம்தான் ஆகிறது. அரசாங்கத்துக்குள் ஏற்பட்டுள்ள பிளவு மூலம் உரிய பிரதிபலனை உரிய நேரத்தில் ஐக்கிய தேசிய கட்சி பெற்றுக்கொள்ளும். நேரம் வரும்போது அதற்குரிய அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குழுவொன்றின் தாக்குதலுக்கு இலக்கான நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சீதுவ காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் சீதுவ ஈரிய ககலிகந்த வீதியில் இடம்பெற்றுள்ளது. சீதுவ ஈரிய ககலிந்த வீதி பகுதியைச் சேர்ந்த நாற்பது பேருடைய ஒருவரை இவ்வாறு உயிரிழந்தார். சம்பவத்தில் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டதில் பலத்த காயமுற்ற நபர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் நீர்கொழும்பு வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்டில் ஜனாதிபதி பதவிச் சட்டத்தை ரத்து செய்வதற்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஈடுபடவில்லை என அவரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி பதவிச் சட்டத்தை ரத்து செய்வதற்கு எதிராக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க நான்கு முன்னாள் ஜனாதிபதிகளுடன் சேர்ந்து சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளியிடப்படும் தகவல் தவறானது என்று ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க எந்தவொரு சட்ட நடவடிக்கையிலும் ஈடுபட மாட்டார் என்று ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது.
ரக்பி விளம்பரத்துக்காக இந்திய கிறிஸ் நிறுவனத்திடமிருந்து நிதியை பெற்று தவறாக பயன்படுத்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிரான வழக்குடன் தொடர்புடைய வங்கிக் கணக்குகள் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி வழக்குடன் தொடர்புடையவர் என கூறப்படும் எழுபது மில்லியன் ரூபாவை பெற்ற டபிள்யூ டி நிமல் எச் பெரேராவின் இரண்டு வங்கிக் கணக்குகள் குறித்து விசாரித்து வருவதாக நிதி குற்ற விசாரணை பிரிவு கொழும்பு பிரதான நீதிவானிடம் தெரிவித்துள்ளது. அத்துடன் வெளிநாட்டு நபர்களால் மேலும் பல மில்லியன் கணக்கான தொகை அவற்றில் வைப்பு செய்யப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் அரசாங்கத்தின் தீர்மானம் மஹிந்த ராஜபக்சவை இலக்காக கொண்டு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக திலித் ஜெயவீர குற்றம் சுமத்தியுள்ளார். சர்வஜன அதிகாரம் கட்சியின் ஆதரவாளர்கள் கலந்து கொண்ட நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். யுத்தத்தை வெற்றி கொண்ட மஹிந்த ராஜபக்சவை இழிவுபடுத்துவதும் அவமானப்படுத்துவதுமே இந்த அரசாங்கத்தின் நோக்கமாகும். அதற்காகவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் தீர்மானத்தை முன்னெடுத்துள்ளனர். ராஜபக்ஷ குடும்பத்தின் பேராசை குறித்து நான் பல தடவைகள் விமர்சித்துள்ளேன். ஆனாலும் மஹிந்த ராஜபக்ஷ சிலை வைத்து கொண்டாட வேண்டிய ஒருவர் என்றும் அவர் தெரிவித்தார். அரசாங்கம் உங்களது வீரனை வெளியில் போடப் போகிறோம் என்று தொடர்ச்சியாக அவரை அவமானப்படுத்தும் செயற்பாடுகளில் ஈடுபடுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்வதன் மூலம் எவ்வளவு தொகையை மிச்சப்படுத்த முடியும் என்ற கணக்கு விவரங்களை பகிரங்கப்படுத்த அரசாங்கம் தயாரா? அது தொடர்பான உண்மை தகவல்களை வெளியிடுவார்களா என்றும் திலித் ஜெயவீர சவால் விடுத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜேவிபியின் உட்கட்சி பூசலை நாடாளுமன்றில் வெளிச்சம் போட்டு காட்டுவது சிறுபிள்ளைத்தனமானது என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண் ஜெயசேகரவுக்கு எதிராக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையில் எதிர்க்கட்சியால் முன்வைக்கப்பட்ட கூட்டு நம்பிக்கையில்லா பிரேரணை இன்று சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அங்கு சென்ற ராமநாதன் அர்ச்சுனா வெளியில் வந்து ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மன்னார் பொது வைத்தியசாலையில் வைத்து உயிரிழந்த இளம் தாய் சிந்துஜாவின் மரணம் தொடர்பிலான வழக்கு விசாரணையில் சந்தேக நபர்களை பிணையில் செல்ல நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் சிந்துஜாவின் வழக்கு விசாரணையில் சந்தேக நபர்களாக பெயர் குறிப்பிடப்பட்ட தாதி உத்தியோகத்தர் இருவரும் இரண்டு குடும்ப நல உத்தியோகத்தர்களும் மன்னார் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறை உத்தியோகத்தர்களால் கைது செய்யப்பட்டனர். பின்னர் நீதிமன்ற உத்தரவால் இம்மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த வழக்குடன் சம்பந்தப்பட்ட வைத்தியர் முன்னிலையாகாத நிலையில் குறித்த வைத்தியரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். அதே சமயம் குறித்த வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களை நபருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவிக்கப்பட்டதோடு இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் குறித்த வழக்கு தேதியிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் சிந்துஜாவின் சார்பில் சட்டத்தரணி டெனிஸ்வரன் சமர்ப்பணங்களை மேற்கொண்டதோடு இறந்த சிந்துஜாவின் தாயும் அவருடைய மகனும் நீதிமன்றத்துக்கு வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் காற்றாலை செயல்திட்ட கட்டுமான பணிகளுக்கு நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காற்றாலை இரண்டாம் கட்ட செயல் திட்டத்துக்கு எதிராக மன்னார் மாவட்டம் மாத்திரமன்றி பல்வேறு மாவட்டங்களிலும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் காற்றாலை செயல் திட்டத்தின் கட்டுமான பணிகளவையும் இனி இடம்பெற மாட்டாது என மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு போலீசார் உத்தரவாதம் ஒன்றை வழங்கியுள்ளனர். வழங்கிய உத்தரவாதத்துக்கு அமைய தற்போது மன்னார் எல்லையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள காற்றாலை பாகங்களை மாத்திரம் மன்னார் மாவட்டத்துக்குள் அனுமதிக்க மன்னார் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மன்னார் போலீசாரால் மன்னார் நீதவான் நீதிமன்றில் போராட்டக்காரர்களுக்கு எதிராக தடை உத்தரவு பெறும் நோக்கில் தொடுக்கப்பட்ட வழக்கின் போது மேற்கண்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. குறிப்பாக இன்று அதிகாலை காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றிச் சென்ற வாகனத்தை போராட்டக்காரர்கள் தடுத்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாக தெரிவித்து போலீசார் நீதிமன்றில் சில போராட்டக்காரர்களுக்கு எதிராக தடை உத்தரவு வழங்குமாறு கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் குறித்த போராட்டம் எந்த வகையிலும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தவில்லை என்றும் இது ஜனநாயக ரீதியாக இடம்பெற்ற போராட்டம் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் மேற்கொண்ட சமர்ப்பணத்தின் அடிப்படையில் போராட்டக்காரர்களுக்கு எதிராகவோ போராட்டத்துக்கு எதிராகவோ அவ்வாறான எந்த கட்டளையும் நீதிமன்றம் பிறப்பிக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தற்பொழுது மன்னார் எல்லைக்குள் வருகை தந்துள்ள கனரக வாகனங்களை மாத்திரம் போக்குவரத்து இடைஞ்சல் ஏற்படாத வகையில் உரிய இடங்களுக்கு செல்ல அனுமதிக்குமாறும் குறித்த பிரச்சினை தீர்க்கப்படும் வரை பதினான்கு நாட்களுக்கு காற்றாலை செயற்திட்டங்களின் எந்த ஒரு கட்டுமான பணிகளும் இடம்பெறுவதை தடுக்கும் வகையில் போலீசாரின் உத்தரவாதத்தின் அடிப்படையில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் விஜயராமவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு ஜனதேச பெரமுனவின் தலைவர் பத்திரமுல்ல சீலரத்ன தேரர் சென்றுள்ளார். இதன்பொழுது அவர் சிச்சியின் ரொக்கெட்டை பார்ப்பதற்கு மஹிந்தவின் வீட்டுக்கு வருகை தந்ததாக தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்டுள்ள அவர், இந்த அரசாங்கத்தின் நிலைப்பாடு முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்பு சலுகைகளை இல்லாமல் ஒழிப்பதே ஆகும். குறிப்பாக பல தசாப்தங்களாக நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த ஒருவரே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஆவார். மஹிந்த ராஜபக்ஷ இல்லை என்றால் பல தசாப்த கால யுத்தம் முடிவு அடைந்திருக்காது. ஒருவேளை தான் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தால் கட்டாயம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சலுகைகளை கட்டாயம் நிச்சயமாக பெற்றுக் கொடுப்பேன் என அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZTamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.